வேலூர் மறைமாவட்டத்தின் இளைஞர் பணிக்குழுவின் சார்பாக பொன்விழா ஆண்டு கொண்டாடுவதை நினைத்து மகிழ்ச்சி அடைகின்றேன். இளைஞர்களுடைய பங்கேற்பு சமூகத்தின் மாற்றத்தை கட்டமைக்கும் என்கின்ற ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் இளைஞன் இயேசுவின் வாழ்வை நினைவு கூர்ந்து ஒரு மிக பெரும் புரட்சிகர மாற்றத்தை ஏற்படுத்த செயல்பட்டுக் கொண்டிருக்கும் இளைஞர் பணிக்குழுவை வாழ்த்துகின்றேன். இதனுடைய தற்போதைய இயக்குநர் தந்தையாக இருக்கின்ற அருட்திரு ஜெயசீலன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த பணிகளை மறைமாவட்டந்தோறும் எடுத்துச் செல்லுகின்றார். அவரது சிந்தனைகள் சீரிய முறையில் செயல்படுத்தப்பட்டு இன்றைக்கு வழிமாறி போய் கொண்டிருக்கக்கூடிய இளைஞர் சமூகத்தை மீண்டும் பணித்தளத்திற்கு அழைத்து மிக சீரிய முறையில் நம்முடைய மறைமாவட்டத்தின் வளர்ச்சிக்காகவும் இந்த மறைமாவட்டத்தில் இளைஞர்களுடைய எழுச்சி எதிர்கால சமூகத்தை நிச்சயமாக கட்டமைக்கும் என்கின்ற நம்பிக்கையிலும் இந்த பொன்விழா சிறப்புற வாழ்த்துகின்றேன். இவர்கள் பணி தொடர்ச்சியாக முன்னெடுக்க என்னுடைய மனமார்ந்த ஒத்துழைப்பை நல்க உறுதி செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.